ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 566. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் ரத்னகிரி. சுற்ற கபடோடு பல சூது வினையான பல கற்ற களவோடு பழிக்காரர் கொலைக்காரர் சலி சுற்ற விழையான பவிஷோடு கடல் மூழ்கி வருதுயர் மேவி. துக்க சமுசார வலைமீன் அது என கூழில் விழு செத்தை என மூழும் ஒரு தீயில் மெழுகான உடல் சுத்தம் அறியாத பரிகாயம் அதில் மேவிவரு பொறியாலே. சற்று மதியாத கலிகாலன் வரும் நேரம் அதில் சத்து அறியாமல் ஓடி ஆடி வரு சூதர் ஐவர். தத்த பரிசான மனரூப ரசமான பொய்மை விளையாடி. தக்க மடவார் மனையை நாடி அவரோடு பல சித்து விளையாடு வினை சீச்சீ இது நாற உடல் தத்தி முடிவாகி விடுவேனோ முடியாத பதம் அருள்வாயே. தித்திமித தீதிமித தீதிமித தீ மிதித்தத தத்ததன தானதன தானனன தானனன. திக்குடுடு டூடமட டாடமட டூடுடுடு என தாளம். திக்கு முகிலாட அரியாட அயனாட சிவன் ஒத்து விளையாட பறைஆட வரராட பல திக்கு அசுரர் வாட சுரர் பாட மறைபாட எதிர்களம் மீதே. எட்டிசையும் நாடி யமனார் நிணமோடு ஆட பெலமிக்க நரியாட கழுதாட கொடியாட சமரர் எற்றி வரு பூத கணம் ஆட ஒளி ஆட விடு வடிவேலா. எட்டி ஒரு மானை தினைக்காவல் வள பூவைதனை. சித்தம் அலை காமுக குகா நமசிவாயனோடு. ரத்னகிரி வாழ் முருகனே இளையவா அமரர் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.